கீரைனாலே பிடிக்காதுன்னு சொல்ற ஆளா நீங்க? அப்போ கீரையில இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ஒரு சட்னி அரைச்சு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா கீரைனா இனிமே நீங்களும் விரும்பி சாப்பிடுவீங்க. இன்னைக்கு டே 7ல நம்ம பார்க்க போறது ஹெல்தியான முருங்கைக்கீரை சட்னி. இதுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு கடாயில 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து லைட்டா வறுத்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா கலர் மாறி வந்ததும் இதை ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில கொஞ்சமா ஆயில் விட்டு ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டு, ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பூண்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கீரை லைட்டா வதங்கினதும் காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் எடுத்து கிள்ளி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமா ரெண்டு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து கிளறிக்கலாம். கடைசியா ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு எல்லாம் வதங்கி வந்திருக்கணும். இது இப்போ ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார்ல நம்ம வறுத்து வச்ச பருப்பு மட்டும் ஃபர்ஸ்ட் சேர்த்துட்டு அரைச்சிட்டு அது கூடவே நம்ம வதக்கி வச்சிருக்க எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு அதிகமா தண்ணி சேர்க்க கூடாது, சட்னி கெட்டியா இருந்தா தான் நல்லா இருக்கும். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளவுதாங்க, நம்மளுடைய ஹெல்தியான முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்டா இருக்கும், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.